குமரி அணையில் தண்ணீரில் மூழ்கி மாணவன் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே ஊட்டுவாழ்மடம் பகுதியில் உள்ள குமரி அணையில் இன்று மாலையில் சரளூர் பகுதியைச் சேர்ந்த நாகலிங்கம் மகன் வினு உட்பட ஐந்து பேர் மீன் பிடித்துவிட்டு குளிப்பதற்காக சென்றனர். அவர்கள் மீன் பிடித்துவிட்டு குளிக்க தண்ணீரில் இறங்கிய போது வினு தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டான். உடனே அவனது நண்பர்கள் சத்தம் போட்டனர். உடனடியாக இது குறித்து தீயணைப்பு படையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. நாகர்கோவில் தீயணைப்பு படையினர் அங்கு விரைந்து வந்து தண்ணீரில் மூழ்கிய மாணவனை கூபா கருவியுடன் அணையில் இறங்கி தேடும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரம் அவர்கள் தேடியும் வினு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் நேரம் இருட்டத் தொடங்கியதால் நாளை காலை அவரை மீண்டும் தேடுவதற்கு தீயணைப்பு துறையினர் முடிவு செய்துள்ளனர். மாணவன் அணை தண்ணீரில் மூழ்கிய சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.